ரிஷி மூலம்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல ஒரு பாட்டு வச்சிருப்பாங்க. அந்த படத்துல ஒரு பாட்டு, அந்த பாட்டினுடைய அந்த தொடக்கத்துல, பாட்டினுடைய தொடக்கத்தை என்னன்னு சொல்லுவோம்? பல்லவி. ஆ, மேடம் சொன்னாங்க, அங்க ஆரம்பம்னு ஐயா ஒருத்தங்க சொன்னாங்க, இங்க பல்லவின்னு சொன்னாங்க. ஆ, பல்லவி தமிழ் சொல்லா? பல்லவி தமிழ் சொல்லா? ஆ, யார் சொன்னா எடுப்பு? ஐயா கை தட்டுங்க. அருமையா. எடுப்புங்கிற சொல்ல இந்த தமிழ் சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தினவங்க யார் தெரியுமா? தமிழ் இசை இயக்கம் அறிமுகப்படுத்தினது. தமிழ் மொழியில் பாட வேண்டும்னு சொல்லி அண்ணாமலை செட்டியார் காலத்துல தோன்றின தமிழ் இசை இயக்கம், தமிழ் இசை சான்றோர்கள்லாம் சேர்ந்து வழங்கின ஒரு அருமையான சொல் எடுப்பு. பல்லவிக்கு தமிழ் சொல் என்ன? அப்போ பல்லவிக்கு அடுத்து வர்றது அனுபல்லவின்னு, அதுவும் தமிழ் சொல் இல்லை, அதுக்கு தொடுப்பு. அருமை. சரணம்னு ஒண்ணு சொல்லுவோம், சரணத்துக்கு தமிழ் சொல்லு. அருமை. எடுப்பு, தொடுப்பு, முடிப்பு. நண்பர்களே, இந்த மூன்று சொல்லும் ஒரு குறிப்பிட்ட தொழில பயன்படுத்துவாங்க. என்ன அது? பேச்சு, அப்புறம் பூ கட்டுறது. ஆ, நல்லா கவனிங்க, பூ கட்டுறது. பூவை எடுப்பாங்க, தொடுப்பாங்க, கட்டி முடிப்பாங்க, அப்படிதானே? எடுப்பு, தொடுப்பு, முடிப்புன்னு நம்முடைய தமிழ் இசையறிஞர்கள் ஏன் இந்த கலை சொல்லை கொடுத்தாங்க தெரியுமா? உண்மையிலேயே ஒரு பாட்டு உருவாகிறதுங்கிறது ஒரு பூ கட்டுற மாதிரி சார், ஒரு பூ தொடுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்ல ஒரு ஞாபகப்படுத்துதா இல்லையா? அந்த பாட்டு இந்த இது இதையும் சொல்லி முடிச்சிடுறேன். எடுப்பு, தொடுப்பு, முடிப்புங்கிறது தமிழ் இசை இயக்கம் கொடுத்த ஒரு சொல். ஆனா இந்த பல்லவிங்கிறதுக்கு தூய்மையான தமிழ் சொல் ஒண்ணு உண்டு. எந்த காலத்துல யார் கொடுத்தா தெரியுமா? சிலப்பதிகார காலத்துல, பரிபாடல் காலத்திலேயே இதற்கு சொல் உண்டு. பல்லவிக்கு என்ன தமிழ் சொல் தெரியுமா? முகம். நீங்க சிலப்பதிகாரம் படிங்க, முகநிலை அப்படின்னு பல்லவிக்கு வைப்பாங்க, முகம். அப்ப அனு பல்லவிக்கு நீங்களே சொல்லுங்க, முகம், அப்புறம் அப்புறம் இடை, முகம், இடை, அப்புறம் கடை. இங்க பாருங்க ச என்ன சபைங்க இது, நான் கை தட்டுறேங்க உங்களுக்கு. முகநிலை, இடைநிலை, கடைநிலைன்னு ஏற்கனவே இதுக்கு சொல் இருந்ததுங்க. அப்புறம் எப்ப பல்லவி, அனுபல்லவி, சரணம்னு வந்து மாறிடுச்சா, சரி இருக்கட்டும். ஆனா அதுக்கப்புறம் அழகா எடுப்பு, தொடுப்பு, முடிப்புன்னு கொடுத்தாங்க. இந்த பாடலினுடைய எடுப்பு, பல்லவி, முகம் என்ன தெரியுமா? நேரம் இது, நேரம் இது, நேரம் தானே இது? என்ன நேரமா? எதுக்கான நேரமா? நெஞ்சில் ஒரு பாட்டெழுதும் நேரமா? என்ன வரி பாருங்க. கணவன் மனைவியும் கூட கூடி அந்த ஒரு பொழுதுல பாட்டை கொண்டு வந்து ஊமையா வச்சான் சார் கண்ணதாசன். நேரம் இது நேரம் இது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத. குழந்தை வேற இருக்கு பக்கத்துல, அதை வச்சுக்கிட்டு இவ்வளவும் இவ்வளவு சேட்டையும். அடுத்த வரி வருது பாருங்க, இன்பம் என்னும் சொல் எழுத. என்ன பாட்டா அந்த பாட்டுக்கு பேர் இன்பமா. இன்பம் என்னும் சொல் எழுத, நீ எழுத நான் எழுத, பிறந்தது பேரெழுத. இங்க பாருங்க, நான் பாடவே இல்லை, வெறும் வரியா சொன்ன எப்படி கை தட்டுறீங்க பாருங்க நீங்க. இதாங்க கண்ணதாசன் வரிகளுக்கு உண்டான மகத்துவம். இதாங்க டியூன் கொடுத்தாரு நடபைரவி ராகத்துல டியூன் கொடுத்தாரு பாருங்க. மேகத்திலே வெள்ளி நிலா, காதலிலே பிள்ளை நிலா, தாகம் எல்லாம் தீருவது பிள்ளையின் தாலாட்டிலா. மேகத்திலே வெள்ளி நிலா, காதலிலே பிள்ளை நிலா, தாகம் எல்லாம் தீருவது பிள்ளையின் தாலாட்டிலா. உண்டு கிளிக்கோரு ஆசை பிறந்த பின் கோலம் போடும் நேரங்கள். நேரம் இது நேரம் இது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத, இன்பம் என்னும் சொல் எழுத, நீ எழுத நான் எழுத, பிறந்தது பேரெழுத. நேரம் இது நேரம் இது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத. என்ன கம்போசிங் சார், என்ன கம்போசிங் பாருங்க, என்ன அழகான கம்போசிங் பாருங்க. இன்பம் என்னும் சொல் எழுத, நீ எழுத நான் எழுத, பிறந்தது பேரு. பேருக்கு என்ன நோட்டு போறான் பாருங்க. புள்ள உன் புள்ள ஒசரத்துக்கு வருவான்டா, வாழ்க்கையில ஜெயிப்பான்டா அப்படிங்கிற விஷயத்த ஹை நோட்ல பேரெழுத. நேரம் இது நேரம் இது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத. சார் எப்படி அந்த வரிகளை உள்வாங்கி நிஜமாகவே இந்த இந்த இடத்துல யாரை பாராட்டணும் தெரியுமா? இளையராஜா அவர்கள் இசையமைச்ச பிறகு எழுதப்பட்ட பாட்டு இந்த பாட்டு. ஒரு பாடலை பாடும்போது வாசிக்கும் போது நுட்பமான இசைக்கலைஞர்களால புரிந்து கொள்ள முடியும், இது வந்து முதல்ல டியூன் பண்ணதுக்கு அப்புறம் எழுதப்பட்டதா இல்லை எழுதப்பட்டதுக்கு அப்புறம் டியூன் பண்ணதான்னு. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், டியூன் பண்ணதுக்கு அப்புறம் எழுதப்பட்ட பாட்டு தான் ஆமா, டியூனுக்காக எழுதப்பட்ட பாட்டு. கண்ணதாசன் எப்படி எழுதுகிறாரு பாருங்க. தாத்தா தாத்தா தா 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 அப்படின்னு டியூன் கொடுத்துருப்பாரு இல்லையா? தாத்தா தாத்தா தா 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 தா. அதுக்கு சொல்ல போட்டாரு பாருங்க. இன்பம் என்னும் சொல் எழுத தா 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 நீ எழுத நான் எழுத தா தா பிறந்தது தா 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 பேரெழுத. எப்படி பாருங்க, யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேரும் அந்த நேரத்தில் எப்படி பேசியிருப்பாங்க, எப்படி கலந்துரையாடி இருப்பாங்க. அதெல்லாம் பதிவு பண்ணாம விட்டோமே சார், நாமெல்லாம் அதெல்லாம் பதிவு பண்ணாம விட்டோமே. ஏங்க, இப்படி ஒரு காம்பினேஷன் வரும்போது இவங்க ரெண்டு பேருக்கு எப்படிங்க நாம முடிவுரை தீர்ப்பு சொல்றது? தம்பி கேட்கறதுல நியாயம் இருக்கா இல்லையா? கை தட்டாம உட்காந்துருக்கீங்க அந்த தம்பிக்காக. அவன் அதாங்க ஜீப்பு ஓட்டினா எவ்வளவு நேரம் ஓட்டினா அந்த பய. ஆ மலை உச்சி கொண்டு போய் நம்மளை விட்டானேங்க. சரிங்க, நிறைவா ஒரு பாட்டு வச்சு முடிச்சிடலாம். இங்க பாருங்க, இது முக்கியமான வரலாற்று தகவல். இளையராஜா அவர்கள் கூட ஒரு வலைத்தளத்தில் அவர் பேசின பேச்சு இருக்குது. இந்த மூவரை, இந்த மூன்று இசைக்கலைஞர்களை மையப்படுத்தி இந்த தலைப்பை நான் ஏன் வச்சேன் தெரியுமா? இந்த மூன்று இசைக்கலைஞர்களும் சேர்ந்து, யாரு? கே வி மகாதேவன் அவர்களும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் இளையராஜா அவர்களும் மூணு பேரும் சேர்ந்து கண்ணதாசனுக்கு சிலை எடுக்கணும்னு ஒரு திட்டம் போட்டாங்க. திட்டம் போட்டது முதல்ல எம்எஸ்வி ஐயா தான். உங்களுக்கு தான் அந்த பாராட்டு முதல்ல. ஏய் கண்ணதாசன் அந்த கவிஞனுக்கு ஒரு சிலை எடுக்கணும்டா, சென்னையில் சிலை வைக்கணும்டா, எவ்வளவு செலவானாலும் நாம நாம எப்படியாவது நின்று நான் அந்த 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 விஷயம் அந்த காரியத்தை பண்ணணும்டா அப்படின்னு இளையராஜா அவர்கள்ட்ட போய் முதல்ல சொல்றார். இளையராஜா அவர்கள் எவ்வளோ பெருந்தன்மையானவர் பாருங்க. முதல்ல மாமாட்ட சொல்லுவோம், இதை முதல்ல மாமாட்டையும் சொல்லுவோம்னு சொல்லி கே வி மகாதேவன் அவர்களை அழைச்சி இந்த விஷயம் சொல்லப்படுது. அவர் பாருங்க, செஞ்சிட்டா போச்சு, மூணு பேரும் சேர்ந்து இசை நிகழ்ச்சி நடத்துவோம், அதுல வர்ற வருமானத்தை எடுத்து கவியரசர் கண்ணதாசனுக்கு சிலை அமைக்கக்கூடிய வேலையை செய்வோம் அப்படின்னு சென்னை, சேலம், கோவை மூன்று இடங்கள்ல இசை நிகழ்ச்சி நடத்தினாங்க. நண்பர்களே, நேரத்தின் அருமை கருதி ஒரே ஒரு தகவலோட முடிக்கிறேன். சேலத்துல நடந்த, யார் பெல்லு? ஓ முடிஞ்சிருச்சுன்ட்டு சொன்னது குத்தமாங்க, இங்க வேறயா? சேலத்துல நடந்த ஒரு இசை நிகழ்வுல நடந்த சம்பவத்தை தான் இப்ப நான் சொல்லி நிறைவு பண்ண போறேன். சேலத்துல நடக்குது. மூன்று மாபெரும் இசைக்கலைஞர்கள் கண்ணதாசன் பாடல்களை கச்சேரியாக நடத்துறாங்க. அப்ப இளையராஜா இசையமைத்த பாடல் ஒன்று பாடப்படுது. பாடல் என்ன பாடல் தெரியுமா? மூன்றாம் பிறை படத்துல வந்த பாட்டு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவர் தான் என்கிட்ட சொன்னார் ஒரு முறை. எனக்கு தெரிஞ்ச இந்த உல இந்த உலகத்துல இந்த உலகத்துல இரவுல தூக்கம் வராதவங்க நிறைய பேர் தூக்க மாத்திரை சாப்பிட்டு தூங்குறாங்க நிறைய பேர். ஆனா நான் சொல்லுவேன், தூக்க மாத்திரையை விட இளையராஜாவின் மூன்றாம் பிறை பாடலை கேளுங்க, ஆழ்ந்த தூக்கம் வரும்னு சொல்லி இளையராஜாவை இசை மருத்துவராக ஒரு மருத்துவர் என்று சொன்னார். அந்த மருத்துவர் சொன்னார், அந்த பாட்டை பாட போறாங்க. நண்பர்களே, நடந்த விஷயம் சொல்றேன். அந்த பாட்டை பாடும்போது பாருங்க, இளைய அது இளையராஜா இசையமைச்சது தானே. அவங்கவுங்க இசையமைச்ச பாட்டுக்கு பெட்டி வாசிக்கிறதுக்கு அவங்கவுங்க வருவாங்க. யாரு? இளையராஜா பாட்டு பாடும்போது இளையராஜா பெட்டி வாசிக்க வருவாரு. கே வி மகாதேவன் ஐயா பாட்டை பாடும்போது அவர் வருவாரு. எம்எஸ்வி ஐயா பாட்டுக்கு அவர் வருவாரு. இந்த பாட்டுக்கு பெட்டி வாசிக்க இளையராஜா வந்துட்டாரு. நடந்தது என்ன தெரியுமா? எம்எஸ்வி ஐயா இளையராஜா கூப்பிடு, சின்ன உதவி செய்டா அப்படின்னாரு. என்னண்ணே நீங்க போய் இப்படி உதவி அதுன்னு கேட்குறீங்க, என்னண்ணே வேணும் சொல்லுங்கண்ணே. யார்? இளையராஜா கேட்குறாரு. டேய், இந்த பாட்டுக்கு நான் வாசிக்கிறேன்டா, இந்த பாட்டுக்கு நான் வாசிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி சேலத்தில் இந்த பாட்டுக்கு கண்ணே கலைமானேன்னு தொடங்குற இந்த பாட்டுக்கு அவர் பெட்டி வாசிச்சார், அவர் கார்ட்ஸ் போட்டார். நடந்த சம்பவம் இளையராஜா பதிவு செய்கிறார், இசைஞானி இளையராஜா பதிவு செய்கிறாங்க. அந்த பாட்டுக்கு இடையில ஒரு வரி வரும், ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி. அது என்னங்க ஒரு வகை அதில் ஒரு, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதின்னு அந்த வரிகள் வரும்போது வாசிச்சுக்கிட்டே இருந்த எம்எஸ்வி அழுதாராங்க. எம்எஸ்வி அழுதாராம், அழுதுகிட்டே வாசிச்சாராம் அந்த இடத்துல. அப்பேற்பட்ட இசை கூட்டணி. பாட்டு எப்படி கொடுத்தாங்க பாருங்க, எப்படி இசை கோர்வை கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த கன்னி மயிலெனன்னு ஒரு சொல் வரும் அந்த இடத்துல. கண்ணே கலைமானே கன்னி மயிலென நான் கண்டேன் உனை நானே. அந்த அமைதின்னு ஒரு சொல் வரும் பாருங்க. ஊமை என்றால் ஒரு வகை அமைதி. அமைதியா இருக்கும் சார். எப்படி சார் கம்போஸ் பண்ணார் இந்த டியூனை? எப்படி அமைதிங்கிற சொல்ல அங்க அந்த இடத்துல போட்டார் கண்ணதாசன். அடேங்க, படத்தினுடைய ஒட்டுமொத்த கதையை ரெண்டு வரிகளில் கண்ணதாசன் எழுதியிருப்பார் இந்த பாட்டில் தெரியுமா? இந்த பாட்டுக்கு ரெண்டாவது முடிப்பு இருக்கு. முடிப்புன்னா சரணம். என்ன வரி வரும் சொல்லுங்க யாராச்சும்? எனக்கு தெரியல, அதான் சொல்றேன் கேட்கிறேன். ஆ, காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், அப்புறம் கண்மணி உனை நான் கருத்தினில் நிறைத்தேன்.
உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதேன்னு சொன்னாரு. அந்த புள்ள மறந்துடுவா. அதான படம். ரெண்டு வரிய அந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த கதையும் சொல்லு. எங்க இவ்வளவு சிறப்பான இசை கூட்டணிக்கு தீர்ப்பு சொல்லாம இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி தீர்ப்பு சொல்றது? நீங்களும் இவ்வளோ அழகா கேட்குறீங்க இந்த இசை கூட்டணியை சொல்லும்போது. ஆகவே வெற்றி பெற்ற இசை கூட்டணி என்பது கண்ணதாசன் இளையராஜா இசை கூட்டணி தான், இசை கூட்டணி தான், இசை கூட்டணி தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பை சொல்லிட முடியாது. அப்படின்னு அவசரப்பட்டு முடிச்சிட முடியாது. அப்ப இவங்க ரெண்டு பேரு இந்த அம்மா கேட்பாங்கல்ல, யோ என்னையா நான் வாழ் வாழ் பாடின என்னையா, எப்படிலாம் என்ன எப்படியெல்லாம் என்னை பாராட்டினீங்க, அப்ப அதெல்லாம் பொய்யா? நிறையா அதெல்லாம் இவங்க பக்கமும் கொஞ்சம் திரும்பி பார்க்கணுமா இல்லையா? இவங்க பக்கமும் கொஞ்சம் பார்த்துருவோம். ஏங்க மெல்லிசை மன்னர்னா சும்மாவா? இங்க பாருங்க, ஒரு ஒலியை மையமா வச்சு ஒரு பாவத்தை கொண்டு வந்து பாட்டுக்குள்ள வைப்பார் மெல்லிசை மன்னர். ஒரு ஒலியை மையமா வச்சு என்ன படம்னு தெரியல, படம் நீங்க சொல்லுங்க என்ன படம்ன்ட்டு. வரி இதுதான், இது கண்ணெதிரே தோன்றினாள். என்ன இருவர் உள்ளம். ஆஹா வணக்கம் கடவுளே, வணக்கம் கடவுளே. ஆஹா அங்க பாருங்க, அவர் விட்டா அவர் பாடிடுவாருங்க. அவரு அழகா பாடுறாரு பாருங்க. இங்க பாருங்க, கண்ணெதிரே. இங்க பாருங்க, அந்த கண் எதிரேங்கிற சொல்லுல அந்த ஏகாரம் இருக்கு பாருங்க, அந்த ஏகாரம் இருக்கு பாருங்க. கண்ணெதிரே, கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாங்க. அதுக்கு டியூன் கொடுத்துருப்பாரு பாருங்க. கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள். ஏங்க அந்த இடத்துல அவ்வளோ எவ்வளோ எவ்வளோ அழகான ஒரு கமகம் வச்சாரு. கனிமுகமா இல்லையா? கனிமுகமா இல்லையா? கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள். கவனிச்சிங்களா? என்ன அது கவனிச்சிங்க? ஆ, அந்த அம்மா சொல்றாங்க, கை தட்டுங்க அந்த அம்மாவுக்கு. எப்படி கவனிக்கிறாங்க பாருங்க. தான் சார் சபை. ஆ, எப்படி கவனிக்கிறாங்க பாருங்க. இங்க பாருங்க, ஒரு ஒலியை உள்ளுக்குள்ள வச்சு பாட்டுக்கு ஒரு இணைப்பிசையா கொடுத்தாரு பாருங்க. நேற்று வரை ஏமாற்றினாள். நீங்க இந்த பாட்டை எங்க பாருங்க, ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி முன்னாடி பிறந்தவன் யார்கிட்ட வேணாலும் பாடுங்க. பாடிட்டு நீங்க ஃபில் பண்ணா பாருங்க, அவர் ஃபில் பண்ணுவாருங்க, அவங்க ஃபில் பண்ணுவாங்க. நேற்று வரை ஏமாற்றினார், கண்ணெதிரே தோன்றினார், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள். என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள்? என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள்? என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள், என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள். அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளானாள், இன்று கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள். சார் நான் வாசிப்புங்க. இந்த இசைக்கலைஞர்களுக்கு நல்ல கரவொலி கொடுக்கலாம் சார். கீபோர்டில் அந்த பீஸ் அப்படியே இடை இசை அவ்வளோ அழகா வாசிச்சாருங்க. அபாரம் சார், பின்னிட்டீங்க சார், கிளப்புறீங்க தலைவா. ஏங்க ஆ இல்லை, நான் அதுக்காக பாட்டை முடிச்சிடாதீங்க, பாடிக்கிட்டே இருக்கணும், எங்களுக்கும் ஆசை தான். ஆ ஆ முடிச்சிடலாம், அதான் முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். அங்கே பாருங்க, முடிச்சிடலாம். இந்த இந்த பாட்டில் நான் முதல்ல ஒரு ஏகாரம் நினைவு வச்சுக்கோங்கன்னு சொன்னேன்ல, கண்ணெதிரே. அந்த டியூனை கவனிச்சிங்களா? கண்ணெதிரே, அதாங்க மெல்லிசை மன்னர், அதான் மெல்லிசை மெல்லிசை மன்னர். அந்த ஏகாரத்தை கரெக்டா கண்ணெதிரே தோன்றினாள், ஏ அழகா வச்சாரு பாருங்க இசைக்கோர்வை. ஒரு பாட்டு சொல்லி முடிக்கிறேன், இன்னொரு பாட்டு கொடுத்துருப்பாரு பாருங்க. ஏங்க நிஜமாகவே நம்ம காதுகளை சில நேரங்களில் மூடிடுறதுனால தான் நம்ம நண்பர்கள் சில பேர் தவறான முடிவுகளை எடுத்துடுறாங்க. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா சார்? நம்ம பல நேரங்களை காதுகளை மூடிடுறதுனால நம்ம நண்பர்கள், நம்ம உறவினர்கள் சில பேர் தவறான முடிவு எடுத்துடுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த உலகத்துல தற்கொலை பண்றவங்கெல்லாம் யார் தெரியுமா? யார் தெரியுமா? நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்களேன், நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் காதை கொடுங்களேன், என்ன பேசவே விட மாட்டீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு காதுகளை நீங்கெல்லாம் மூடிட்டோம், நாமெல்லாம் மூடிட்டோம். அதாங்க இந்த உலகை விட்டு நம்மளை பிரிஞ்சு போயிட்டாங்க, நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அவங்க. நீங்க காதுகளை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நம்ம கூட இருந்திருப்பாங்களா இல்லையா? இப்படி தவறான முடிவெடுக்கிறவங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு பாட்டு வச்சாரு பாருங்க கண்ணதாசன் அவர்கள். என்ன வரீங்க, வாழ நினைத்தால் வாழ நினைத்தால், அடுத்த வரி பாருங்க, வழியா இல்லை பூமியில். ஏய் வழியாடா இல்லை, ஏய் நாடா வழியா இல்லை. அடுத்த வரி பாருங்க, ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா, ஆசை இருந்தால் நீந்தி வா. இப்படி டியூன் பாருங்க, என்ன வரி பாருங்க. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. கடல்ல நீந்துறது சாதாரணமா? நான் என்ன சொல்ல வரேன், டக்குன்னு புடிச்சுக்கிறாங்க பாருங்க இவங்க. கடல்ல நீந்துறது சாதாரணமா? எவ்வளவு தூரம் நீந்தணும். அங்க அங்க ஒரு நீட்டிசைய வச்சாரு பாருங்க எம்எஸ்வி, என்னன்னு, ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா, நீந்தனா வா. அந்த சொல்லுக்கு அப்படியே உணர்வேற்றுகிற மாதிரி மெட்டு கொடுத்த மெல்லிசை மன்னர் இருக்கும்போது இளையராஜாவை எப்படிங்க நாங்க கணக்குல சேர்த்துக்க முடியும்? அதை தாண்டி இங்க நிக்கிறாரே. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும், ஏன் ஒரு சொல்ல நான் ஒரு எழுத்தை வச்சுக்கிட்டு நிரவல் பண்ணாருன்னு சொன்னல நான் பேச, இவ்வளவு கெட்டிக்காரர் இருக்கும்போது இவர்களை விட எண்ணிக்கையில் கூட இவர்கள் பாட்டு கொடுத்துருக்காங்களே, இப்படி இருக்கும்போது இளையராஜா கூட்டணிக்கோ இல்லை கேவிஎம் கூட்டணிக்கோ நம்ம தீர்ப்பு சொல்ல முடியாது. அப்போ தீர்ப்பு எப்படி சொல்லிடலாம், என்னன்னு, மெல்லிசை மன்னர் கண்ணதாசன் கூட்டணியே ஆகச்சிறந்த இசை கூட்டணி, இசை கூட்டணி என்று தீர்ப்பு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம் அப்படின்னு அவசரம் அப்படின்னு சொன்னா இவங்க சந்தோஷப்படுவாங்க. என்னையும் கொஞ்சம் பாரேண்டா அப்படின்னு பக்கத்துல இருந்து இந்த அக்கா, ஏண்டா நாகர்கோயிலிருந்து வரவழைச்சிய என்னையும் கொஞ்சம் பாரேண்டான்னு இந்த ஏங்க ஒரே ஒரு பா ஒரு பாட்டு உங்களுடைய அனுமதியோட ஒரு பாட்டோட முடிச்சிடலாம். ஆ ஒரே ஒரு பாட்டு. அவர் கேட்கிறாரு பாருங்க, உன் குரல் ஏ எம் ராஜா குரல் மாதிரி இருக்கியா, பாட்டு பாடியான்னு சொல்றாரு பாருங்க. இங்க பாருங்க, ஒரு பாட்டோட முடிக்கிறேன். ஏங்க கே வி மகாதேவன் கண்ணதாசன் கூட்டணின்னு சாதாரண கூட்டணியா? நான் ஒரு பாட்டு சொல்றேன், ஒரே ஒரு பாட்டு சொல்றேன். இங்க பாருங்க, கணவனுக்கும் மனைவிக்கும் முதல் முதல் இரவு நடந்து முடிஞ்சிருச்சு. முதல் இரவில் நடந்த சில சம்பவங்களை, சில நிகழ்ச்சிகளை, சில இன்பங்களை அந்த பொழுதை நினைச்சு மறுநாள் காலையில எழுந்து பாடுறா அவ. மறுநாள் காலையில எழுந்து பாடுறா. ராகம் என்ன தெரியுமா? மோகனம்னு ஒரு ராகம். அடேங்க அப்பா, கே வி மகாதேவன் டியூன் கொடுத்துருப்பாரு பாருங்க, என்ன டியூனுங்க. கண்ணன் கோவிலில் துயில் கொண்டான், இரு கண்ணம் குழிவிழ நகை செய்தான். கண்ணன் கோவிலில் துயில் கொண்டான், இரு கண்ணம் குழிவிழ நகை செய்தான். என்னை நிலாவினில் துயர் செய்தான், என்னை நிலாவினில் துயர் செய்தான், அதில் எத்தனை எத்தனை சுகம் வைத்தான். குமாரண்ணன் இதை ஒரு விஷயம் வைக்கிறாரு, நீங்க கவனிங்க. தபேலா குமாரண்ணன் இதுல ஒரு விஷயம் வைக்கிறாரு, நல்லா கவனிச்சிட்டே இருங்க. கவனிச்சீங்கன்னா இந்த பட்டி மண்டபத்துக்கு தீர்ப்பு கிடைச்சிரும். நீங்க கவனிச்சிட்டே வாங்க. என்னை நிலாவினில் துயர் செய்தான், என்னை நிலாவினில் துயர் செய்தான், அதில் எத்தனை எத்தனை சுகம் வைத்தான். சேர்ந்து மகிழ்ந்து போராடி தலை சீவி முடித்தே நீராடி, கன்னத்தை பார்த்தேன் முன்னாடி பட்ட காயத்தை சொன்னது கண்ணாடி. மலர்கள் நனைந்தன பனியாலே, என் மனதும் குளிர்ந்தது நிலவாலே. இப்படி பாட்டுங்க. இந்த பாட்டை நான் இந்த இந்த ஒரு பாட்டை மட்டும் வச்சு ஒன்றரை மணி நேரம் நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம், பாடிக்கிட்டு இருப்போம். நேரம் இல்லை. நான் அந்த அந்த ஒரு வரியை குறிப்பிட்டு முடிக்கிறேன். சரணத்துல குமாரன தபேலாவை கவனிங்கன்னு ஏன் சொன்னேன் தெரியுமா? அந்த இடத்துல பாருங்க, என்னை நிலாவினில் துயர் செய்தான் அப்படின்னு பாடுற வரைக்கும் தபேலா ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். நிலா பொழுதுல என்னை துயர் செஞ்சான், ஹை பிச்சில் அது வருது. நீங்க புரிஞ்சுக்கோங்க, எல்லாத்தையும் விளக்கமா சொல்ல முடியாது. என்னை நிலாவினில் துயர் செய்தான், அதில் எத்தனை எத்தனை சுகம் வைத்தான். துயர்ல சுகம் பாருங்க, தாங்க வாழ்க்கை. தபேலா ஒலிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். என்னை நிலாவினில் துயர் செய்தான் வரைக்கும் தபேலா ஒலிக்கும். எத்தனை எத்தனை சுகம் வைத்தான் சொல்லும்போது தபேலா ஒலிக்காது. அந்த இடத்துல மௌனமாக விட்டிருப்பார் கே வி மகாதேவன். நீங்க அந்த பாட்டை இன்னொரு முறை கேளுங்க. பல்லவி முடிஞ்ச உடனே பல்லவி முடிஞ்ச உடனே மலர்கள் நனைந்தன பனியாலே, என் மனதும் குளிர்ந்தது நிலவாலே, பொழுதும் விடிந்தது கதிராலே, சுகம் பொங்கி எழுந்தது நினைவாலே. அங்கேயும் தபேலா ஒலிக்காது, மௌனமாவே விட்டிருப்பாரு. மௌனமாக விட்ட இடங்களை பூரா சுட்டி காட்டுறதுக்கு ஆயிரம் பாட்டு இருக்கு. ஒரே வரியில தீர்ப்பு சொல்லி முடிக்கவா? ஒரே வரியில தீர்ப்பு சொல்லி முடிக்கிறேன். மௌனமாக விட்ட இன்னொரு இடத்தை சுட்டி காட்டுறேன். ஒரு பாட்டு கொடுத்துட்டு படிக்காத மேதை நினைக்கிறேன். வரி பாருங்க. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் படிப்பு வேணுமா? ஒரு குழந்தையைப் போல் வாழ்ந்து விட்டால் துன்பம் தோன்றுமான்னு எழுதினாருங்க.
படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. படித்ததினால்ங்கிற சொல்ல கேவிஎம் டியூன் பண்ண விதமும் ராஜேஸ்வரி அம்மா நினைக்கிறேன் பாடினவங்க. அந்த அம்மா பாடினதை நீங்க ஹெட்ஃபோன் போட்டு கேட்டு பாருங்க. படித்ததினால் படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் படிப்பு வேண்டுமா? ஒரு குழந்தையை போல் வாழ்ந்து விட்டால் துன்பம் தோன்றுமா? துன்பம் தோன்றுமாங்கிற இடத்துல இசை வராது. கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் படிப்பு வேண்டுமா? கொடுப்பதற்கும் சிரிப்பதற்கும் படிப்பு வேண்டுமா? ஒரு குழந்தையை போல் வாழ்ந்து விட்டால் துன்பம் தோன்றுமா? படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. வாழை மரம் படித்ததில்லை கனி கொடுக்க மறந்ததா? வான்முகிலும் கற்றதில்லை மழை பொழிய மறந்ததா? சோலையெல்லாம் கற்றதில்லை நிழல் கொடுக்க மறந்ததா? சோலையெல்லாம் கற்றதில்லை நிழல் கொடுக்க மறந்ததா? சுதந்திரமாய் பாடித்திரி குயிலும் பாடம் படித்ததா? படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு. சுதந்திரமாய் பாடித்திரியும் குயில் எங்கேயாவது போய் பாடம் படிச்சதா? அந்த இடத்துல இசை வராது. நண்பர்களே, தீர்ப்பை இப்படி சொல்லலாம். என்னன்னு, ஒரு இசை பாடல்ல ஒரு சில வரிகள் முத்தாய்ப்பா இருக்கும், மற்ற வரிகளை விட முத்தாய்ப்பாக இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? ஹைலைட்னு சொல்லணும் நம்ம, முத்தாய்ப்பாக இருக்கும். அந்த முத்தாய்ப்பான வரிகளுக்கு மெல்லிசை மன்னரும் இசைஞானி அவர்களும் ஆகச்சிறந்த இசை கோர்வைகளை கொடுத்து நிரப்பினார்கள். இந்த முத்தாய்ப்பான வரியை திரும்பவும் சொல்றேன். ஒரு இசை பாடலில் இருக்கக்கூடிய முத்தாய்ப்பான வரிகளுக்கு மெல்லிசை மன்னரும் இசைஞானி அவர்களும் ஆகச்சிறந்த இசை கோர்வைகளை கொடுத்து அந்த பாடலை அப்படியே நிரப்புனாங்க. ஆனா கே வி மகாதேவன் முத்தாய்ப்பான வரிகளை மௌனத்தால் நிரப்பினார்.
மௌனத்தால் நிரப்பினார். மௌனத்தை விட சிறந்த இசை உலகத்தில் உண்டா? மௌனத்தின் இசையை கேட்கும் கலைதான் தியானம் என்று ஓஷோ சொன்னார். அந்த மௌனத்தின் இசையை கேட்கக்கூடிய கலையை திரை இசையின் வழியாக, கண்ணதாசன் வரிகளின் வழியாக நமக்கு கற்றுக் கொடுத்தவர் கே வி மகாதேவன் தான் என்கிற காரணத்தினால் இந்த இருவரை விட கே வி மகாதேவன் கண்ணதாசன், இல்லை இல்லை கண்ணதாசன் கே வி மகாதேவன் கூட்டணி தான் வெற்றி பெற்ற கூட்டணி என்று உங்களுடைய பலத்த கரவொலிக்கிடையே தீர்ப்பாக சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்க அப்பா.